அண்மைச் செய்தி. திருப்பரங்குன்றம் தர்காவில் ஆடு கோழி பலியிட்டு நேர்த்திக்கடன் செய்வது வழக்கம் என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். நேர்த்திக்கடன் செய்ய சென்ற முஸ்லிம் ஒருவரை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். அதன்பின் வருவாய் கோட்டாட்சியர் தர்காவில் ஆடு கோழி பலியிடக்கூடாது என தடை விதித்துள்ளனர். அதுதான் இந்த பிரச்சினைக்கான மூல காரணம் என தெரிகிறது என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பாரி கார்த்திக். வணக்கம் பாரி கார்த்திக், மேலும் விவரம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை கெடுக்க முயற்சிப்பவர்களை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தையினுடைய கட்சித் தலைவர் திருமாவளவன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் நல்லிணக்கம் நிலவுவதற்கும் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுவதாலும் தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றும், மனித வளம், தொழில் வளம் என அனைத்து தளங்களிலும் இந்தியாவிலே முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதற்கு இங்கு நிலவும் சமூக நல்லிணக்கமே காரணமாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் தமிழ்நாட்டு மக்களின் முன்னேற்றத்தை விரும்பாத சனாதன சக்திகள் இங்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தி சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்க பார்க்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்துக்களும் முஸ்லிம்களும் சமய நம்பிக்கையோடு மட்டுமின்றி சமூக சகோதரத்துவத்தோடும் தமிழர் என்ற உணர்வோடும் பல நூறு ஆண்டுகளாக திருப்பரங்குன்றத்தில் தத்தமது வழிபாட்டு தலங்களில் அமைதியாக வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றும், எப்படியாவது தமிழ்நாட்டில் மத கலவரத்தை மூட்டி தமிழர்களின் ஒற்றுமையை கெடுக்க என்னும் சனாதன கும்பல் இப்போது திருப்பரங்குன்றத்தில் தற்போது இந்த பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சிக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். இத்தகைய பிரிவினவாத முயற்சியை முளையிலேயே கிள்ளி போட வேண்டும் என்றும், தற்போது தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க சூழலை கெடுக்க முயற்சிக்கும் நாசகார சக்திகளை தமிழ்நாடு அரசு இரும்பு கரம் கொண்டு ஒடுக்க வேண்டும் என்றும் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். மேலும் திருப்பரங்குன்றத்தில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளாக சமணம், வைணவம், சைவம் என அனைத்து வழிபாடுகளும் நடந்துள்ளன என்றும், அங்குள்ள முருகன் கோவில் மிகவும் பழமையானது. அந்த கோவில் அமைந்துள்ள மலையின் உச்சியில் காசி விஸ்வநாதர் கோயிலும் அதன் மறுபுறத்தில் இருக்கக்கூடிய சுல்தான் சிக்கந்தர் பாதுஷா அவுலியா தர்காவும் இருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் திருமாவளவன். மேலும் தர்காவில் ஆடு கோழி பலியிட்டு நேர்த்திக்கடன் செய்வது வழக்கம் என்றும், சில நாட்களுக்கு முன்பு அப்படி நேர்த்திக்கடன் செய்ய சென்ற முஸ்லீம் ஒருவரை காவல்துறையினர் தடுத்திருக்கிறார்கள். அதன் பின் வருவாய் வட்டாட்சியர் தர்காவில் ஆடு கோழி பலியிடக்கூடாது என தடை வைத்திருக்கிறார். இதுதான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் என்று தெரிகிறது என்றும் திருமாவளவன் சுட்டிக்காட்டியிருக்கிறார். காவல்துறையினரும் வருவாய் வட்டாட்சியரும் தம் விருப்பத்தின் பேரில் செயல்பட்டனரா அல்லது அவர்களது அப்படி வழிகாட்டுதல் ஏதும் தன்னால் வழங்கப்பட்டதா என்பதை மாவட்ட ஆட்சியர் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். சிக்கந்தர் தர்கா முஸ்லிம்களுக்காக தான் சொந்தம் என்பதை நீதிமன்றம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பே உறுதி செய்திருக்கிறது என்றும், பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மதுரை அடிஷனல் சப்கோர்ட் பல்வேறு ஆவணங்களை ஆராய்ந்து அந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார். அதை எதிர்த்து அன்றைய சென்னை மாகாண அரசு இங்கிலாந்தில் இருந்த அன்றைய உச்சநீதிமன்றத்தில் கருதப்பட்ட பிரிவி கவுன்சில் முறையீட்டு செய்ததன் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று சுட்டிக்காட்டியிருக்கும் திருமாவளவன், மதுரை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பே அது உறுதி செய்தது என்றும், சுதந்திரம் அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் மதுரை நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்கில் மீண்டும் அதே தீர்ப்பு தான் கூறப்பட்டிருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் வாழும் மக்கள் எவரும் இப்பிரச்சனையை எழுப்பவில்லை என்றும் சுட்டிக்காட்டியிருக்கும் திருமாவளவன், அவர்கள் இணக்கத்தோடு தான் வாழவே விரும்புகிறார் என்றும் தெரிவித்திருக்கிறார். வெளியூரிலிருந்து இங்கு செல்லும் சமூக விரோத சனாதன கும்பல் தான் கலவரத்தை உருவாக்க பார்க்கிறது என்றும் திருமாவளவன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த பிரச்சனையை மாவட்ட ஆட்சியர் சரியாக கையாளவில்லை என்றும் அவர் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார் என்றும் மக்கள் குற்றம் சாட்டியிருப்பதாக திருமாவளவன் கூறியிருக்கிறார். மேலும் இந்த குற்றச்சாட்டு குறித்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக விசாரி விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விட்டிருக்கிறார். திருப்பரங்குன்றத்தில் சனாதன சக்திகளை சரியாக கையாளுவதில் விட்டால் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் இப்படி செயல்களில் ஈடுபடுவார் என்றும் இதை தமிழ்நாடு அரசு உணர வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். திருப்பரங்குன்றத்தை மையமாக வைத்து அடிப்படைவாதிகள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சவால் விடுத்திருக்க என்றும் தெரிவித்திருக்கிறார். அதை எதிர்த்து எதிர்க்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு மட்டுமல்ல அனைவருக்குமே இருக்கிறது என்றும் திருமாவளவன் சுட்டிக்காட்டியிருக்கும் அவர், தமிழ்நாட்டை காக்கும் கடமையை நிறைவேற்ற அனைத்து சனாதன சக்திகளும் முன்வர வேண்டும் என்றும் தற்போது தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி பாரி கார்த்திக்.